உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிய விடயங்கள் அது சம்பந்தமாகவும், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் கடந்த 8ஆம் திகதி மாலை தினத்தன்று பாராளுமன்றத்தில் முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்காக குரல் கொடுத்த விஷயம் சம்பந்தமாகவும், இலங்கையில் இடம்பெற்ற போர்க்குற்ற விசாரணை தேவையில்லை அப்படின்னு சொல்லி NPP அரசாங்கத்தினுடைய அமைச்சர் ஒருவர் பகிர்ந்த விடயங்கள் சம்பந்தமாகவும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக யாராவது வருபவர்களாக இருந்தால் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க. நிச்சயமாக என்னுடைய பகிர்வுகள் உங்களை பிடித்திருந்தால் கருத்துடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள், தவறுகளை சுட்டி காட்டுங்க. நிச்சயமாக அதுவே என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து உறுதுணையாக இருக்கும். இன்றைய பாராளுமன்ற அமர்வு ஒவ்வொருவரும் தங்க தங்க கருத்துக்களை முன்வைத்திருந்தார்கள். அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களும் இந்த வரவு செலவு திட்டம் சம்பந்தமாக தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்திருந்தார். இங்கே வந்து நிறைய விஷயங்கள் பகிரப்பட்டிருந்தது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் இருக்கின்ற குழந்தை மருத்துவர் வந்து பார்த்தீங்க சொன்னால் தன்னுடைய குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமாக தொடர்ச்சியாக விடுப்பில் இருப்பதாகவும், அவர் வந்து மன்னாருக்கு வந்து மாற்றம் பெற்று செல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலை இருப்பதாலும், ஆனால் அவர் செல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடித்து கொண்டிருப்பதாகவும், இது சம்பந்தமாக ஏற்கனவே வந்து அங்கே தெரிவித்த பொழுதும் அவர்கள் வந்து அதுக்கான ஒழுங்கான முறையில் வந்து சரியான வகையில் நடந்து கொள்ளாத பட்சத்தில் இதுவை வந்து பாராளுமன்றத்தில் கதைக்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் இந்த போரினால் எப்படி அந்த இறந்த ஒரு தாயினுடைய மார்பில் வந்து ஒரு குழந்தை பால் குடித்த விஷயத்திலிருந்து எங்களுடைய போராட்டத்தில் இடம்பெற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த பாராளுமன்ற அமர்வில் இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசியிருந்தார். அது மட்டுமில்லாமல் என்னுடைய உயிருக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்னை சுடுவதாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் சரி நீங்கள் சுடலாம், ஆனால் எனக்கு வந்து நேர செய்யுங்க. அது மட்டுமில்லாமல் நான் என்னுடைய உயிரை நான் தியாகம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். இறந்த 44,000 மாவீரர்களோடு என்னுடைய உயிரை நாம் வந்து தியாகம் செய்து கொள்வதில் எனக்கு எந்த மாற்று கருத்துக்கள் இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அதே மாதிரி இந்த வரவு செலவு திட்டத்தில் இந்த டிஜிட்டல் சம்பந்தமாக பேசப்பட்டது. இந்த டிஜிட்டல் சம்பந்தமாக பேசப்பட்ட பொழுது இங்கே பெண்கள் பாதுகாப்பு சம்பந்தமாக வடபகுதியோ கிழக்கு பகுதிகளுக்கு வந்து எந்த விதமான நிதி ஒதுக்கீடுகளும் ஒதுக்கப்படவில்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த டிஜிட்டல் சம்பந்தமாக அங்கே வந்து வடபகுதிக்கோ அல்லது கிழக்கு பகுதிக்காக எந்த விதமான ஒதுக்கீடுகளும் இந்த வரவு செலவு திட்டத்தில் இல்லை. இப்படி பல விஷயங்களை வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டியிருந்தார். அது மட்டுமில்லாமல் ஒரு சில விடயங்கள் வந்து ஏற்கனவே நடந்த பாராளுமன்ற உரைகளில் அல்லது பாராளுமன்ற நிகழ்வுகளில் நடந்த விஷயங்களை வந்து சுட்டி காட்டியிருந்தார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த 8ஆம் திகதி இடம்பெற்ற அந்த முஸ்லீம் பெண் குழந்தைகளுக்கு சம்பந்தமாக கதைத்த விடயத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை கிஸ்புல்லா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து பைத்தியம், அவரை வந்து வைத்தியசாலைக்கு கொண்டு போய் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் அவற்றுக்கெல்லாம் வந்து இன்று வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து தெளிவான பதிலை சொல்லியிருந்தார். கிஸ்புல்லான்னு சொன்னால் மண்டைக்குள்ள வந்து தலைக்குள்ள வந்து ஒன்றுமில்லாதவர் அல்லது அறிவில்லாதவர் அப்படின்ற பொருள்படும் அப்படின்னு சொல்லி இதற்கான விளக்கத்தை அங்கே பகிர்ந்திருந்தார். ஆனால் இந்த வேளையில வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிஸ்புல்லா பற்றி கதைக்கின்ற பொழுது அங்கே இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் எழும்பி அவர் பற்றி கதைக்கிறதுக்கு உங்களுக்கு அது அருகதை இல்லை, இது சம்பந்தமாக நீங்கள் வந்து கன்சர்ட்ல வந்து இது வரக்கூடாது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இன்றைய பாராளுமன்றத்தில் இடம்பெற்றது. ஆனால் அதையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து அதை பற்றி கவலைப்படவே இல்லை. கன்சர்ட்ல இருக்குது இல்லை எல்லாம் இல்லை. ஆனால் அவர் வந்து இது சம்பந்தமான விஷயங்களை வந்து தெளிவாக டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இன்று பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்ததும் வந்து குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் இன்னும் நிறைய விடயங்கள் டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் பாராளுமன்றத்தில் முன்வைக்கப்பட்டது. அதாவது குறிப்பிட்ட இன்னொரு பெண்மணி, டிக்டாக் பெண்மணி ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசமான வீடியோக்கள் வெளியிடுகிற சம்பந்தமாக கதைத்திருந்தார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நபர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை கதைத்த அவர் சம்பந்தமான விஷயங்களை வந்து பாராளுமன்றத்தில் கதைத்ததின் பின்னணியில வந்து அவர் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். அதுக்கப்புறமா இன்னொரு நபர் வந்து உதவி செய்கிறேன் என்கின்ற விஷயத்துல வந்து கூடுதலான ஊழல் விடயங்கள் அல்லது ஊழல் சம்பந்தமாக அவர் வந்து தொடர்ச்சியாக வந்து ஒரு பேசப்பட்டு கொண்டிருந்தாலும் பாராளுமன்றத்தில் இவர் சம்பந்தமாக பேசிய பின்னரும் ஆனால் அவருக்கான எந்த ஒரு நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. இப்படி நிறைய விடயங்கள் வந்து பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசியிருந்தது வந்து எல்லாருமே இன்று சமூக வலைத்தளங்களை பார்த்திருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சமூக வலைத்தளங்கள் எல்லாமே வந்து டாக்டர் அர்ச்சுனா இன்று பாராளுமன்றத்தில் பேசிய அந்த வீடியோவை மட்டுமே வெளியிட்டிருந்தது உண்மையில வந்து குறிப்பிடத்தக்கது. அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து எனக்கு நீங்கள் பாதுகாப்பு தரவில்லை என்றாலும் பரவாயில்லை, என்னிடம் ரெண்டு கைகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் வந்து யாழ்ப்பாண தமிழன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய இறுதி உரையை சொல்லி முடித்திருந்தார். அந்த அளவு வேகம், அவ்வளவுக்குள்ள அந்த வேகத்துக்குள்ள கிட்டத்தட்ட 15-16 நிமிடங்கள் அவருக்கான பேச்சு நேரம். அத்தனை விடயங்களையும் சிறப்பாக எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த சிங்கள மொழியிலோ தமிழ் மொழியிலோ இங்கிலீஷிலோ பாராளுமன்றத்தில் சொல்ல முடியுமோ அவ்வளத்தையும் சொல்லி புரிய வைத்த விஷயம் வந்து இன்று பேச பொருளாக இருக்கிறது கௌரவ பாராளுமன்ற டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சம்பந்தமாக. அது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து இந்த முஸ்லீம் பெண் சகோதரிகள், அல்லது முஸ்லீம் பெண் குழந்தைகள் இள வயது திருமணம், 9 வயது திருமணம் செய்து கொடுப்பது அல்லது வந்து 13 வயசு திருமணம் செய்து கொடுப்பது, அதாவது வயது முதிர்ந்தவர்களுக்கு திருமணம் செய்து கொடுப்பது, இப்படி பல்வேறுபட்ட பிரச்சனைகள் முஸ்லீம் மதம் சம்பந்தமாக இருக்கிறது. ஆனால் அது அவர்களுடைய மதம் சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து இது சம்பந்தமான முறைப்பாடுகள் கிடைத்ததை அடுத்து அவர் கடந்த மகளிர் தினமான அன்று மகளிருக்காக நிறைய விடயங்களை பேசியிருந்தார். அது மட்டுமல்லாமல் முஸ்லீம் சகோதரர்களுக்காக நிறைய விடயங்களை பேசியிருந்தார். ஆனால் இந்த குறிப்பிட்ட பெண்கள் சம்பந்தமாக அல்லது பெண் குழந்தைகள் சம்பந்தமாக, பெண் குழந்தைகள் திருமணம் சம்பந்தமாக பேசிய விடயம் வந்து பெரிய ஒரு சர்ச்சையான விஷயத்தை கொண்டு வந்திருந்தது, சர்ச்சையாக பேசப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நிறைய முஸ்லீம் சகோதரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா போலி முகநூல் கணக்குகளில் வந்து தவறான கருத்துக்கள் அல்ல தவறான வகையில் கருத்திட்டு கொண்டிருந்ததையும் வந்து காணக்கூடிய இருந்தது டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய சமூக வலையொலிகளில். அது மட்டும் இல்லாமல் படித்த 2 சட்டத்தரணிகள் அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது சம்பந்தமாக தங்களுடைய கருத்துக்களை வந்து வெளியிட்டிருந்தார்கள். டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து எவ்வளோ வேலைகள் இருக்கு, சாவகச்சேரி மக்களுக்காக எவ்வளோ வேலை செய்ய வேண்டியிருக்கு, அவர் தன்னுடைய வேலையை மட்டும் பார்த்தால் போதும், இங்கே வந்து தங்களுடைய முஸ்லீம் இனத்தினுடைய முஸ்லீம் மக்களுடைய அல்லது முஸ்லீம் குழந்தைகளினுடைய பிரச்சனை கதைப்பதற்கு அவருக்கு அருகதை இல்லை.
அவர்களுடைய பிரச்சனைகளை கதைப்பதற்கு தங்களுடைய முஸ்லீம் அமைச்சர்கள் இருக்கிறார்கள். டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த விஷயங்களை தலை போட வேண்டாம், இதுக்கு வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும், இப்படி நிறைய விடயங்கள் பேசப்பட்டது. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து விஞ்ஞான ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா, ஒரு குழந்தை 9 வயதில் பூ பெய்ததற்கு முன்னர் அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்து கொடுக்கின்ற பொழுது அந்த குழந்தைக்கு வந்து என்ன நடக்குதுன்னு தெரியாது. அந்த குழந்தையை வந்து முதலிரவுக்கு அனுப்பிவிட்டு அடுத்த நாள் அந்த குழந்தை பள்ளிக்கூடம் போக வேண்டிய வயசுல அந்த குழந்தை வந்து வீட்டில் அடைபட்டிருப்பது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தைக்கு இருந்தது விடிஞ்சது எதுவுமே தெரியாமல் இருக்கின்ற ஒரு விஷயம் இடம்பெறுகிறது. இந்த விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா தெளிவாக சொல்லியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு குழந்தையினுடைய சொந்த விருப்பம் இல்லாமல் அந்த குழந்தையினுடைய பெற்றோர்கள் திருமணம் செய்து வைப்பது அல்லது பெற்றோர்கள் தங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற வகையில் திருமணம் செய்து வைப்பது, இதெல்லாம் வந்து தவறான விஷயங்கள். இப்படி நிறைய விடயங்கள் இந்த முஸ்லீம் சமூகத்தினுடைய அல்லது முஸ்லீம் சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய பின்பற்றுகின்ற விஷயங்களாக இருக்கிறது. ஆனால் அதை வந்து டாக்டர் அர்ச்சுனா அந்த குழந்தைகளுக்கு நல்லது கிடைக்க வேண்டும் அல்லது அந்த சிறார்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் கதைச்சிருந்தார். ஆனால் இது வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் முஸ்லீம் சமூகத்தில் நடந்த ஒரு சர்ச்சையான பேச்சுகளாக இடம்பெற்றிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தம் இன்றும் பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற பொழுது அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரதி சபாநாயகர்களாக இருந்தவர்கள் இந்த விஷயத்தை டாக்டர் அர்ச்சுனா சொல்கின்ற பொழுது சிரித்தார்கள் என்று சொன்னால் இப்படி நடக்கிறதா அப்படின்ற வகையில் நகைத்ததை வந்து நாங்கள் காணக்கூடியதாகவும் இருந்தது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறார் அப்படி என்று சொன்னால் அவர் வந்து சரியான வகையில தான் அந்த விஷயத்தை சொல்வார். அவர் தீர யோசித்து இந்த விஷயத்தை கதைக்கலாம், கதைக்கக்கூடாது, இதனால் வந்து அவர்களுக்கு நல்லது நடக்குமா கூடாது நடக்குமா, அல்லது வந்து இதனால் வந்து பின்விளைவுகள் என்ன அப்படின்னு எல்லாம் யோசித்து அவர் வந்து தெளிவாக காய்ச்சிருப்பார். ஆனால் இதை வந்து புரிந்து கொள்ளாத சமுதாயம் அல்ல சமூகம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா மீது இது வந்து தவறாக சொன்னது. அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல வந்து ஒரு வலையொலி ஒன்றுக்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து நேர்காணலில் வந்து சொல்லியிருக்கார், இது சம்பந்தமாக தனக்கு வந்து கிடைக்கப்பெற்ற முறைப்பாட்டின் அடிப்படையில் தான் நான் இதை கதைச்சேன். படித்த இன்றைய சமுதாயம் இல்லை படித்த இன்றைய பெண் குழந்தைகள் இது சம்பந்தமாக கதைங்கோ டாக்டர் அப்படின்னு சொன்னால தான் நான் கதைத்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஆனால் இதே எல்லாமே வந்து குறிப்பிட்ட அந்த முஸ்லீம் சமுதாயத்திலிருந்து வந்திருக்கின்ற அமைச்சர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ இவற்றை வந்து ஏற்றுக்கொள்கின்ற வகையில் வந்து இல்லை. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பக்கத்தில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் அவர் சொல்லியிருந்தார், டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இதனுடைய பூரண புரிதல் இல்லாமல் இதனை வந்து கதைத்திருக்கலாம். அவர் வந்து இது சம்பந்தமாக குர்ஆனை வந்து வாசித்து அல்லது வந்து என்ன பூரணமான விளக்கங்கள் இருக்கிறது அப்படின்றதை வந்து வாசித்து விட்டு அதுக்கப்புறமா இந்த கருத்தை சொல்லி இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தையும் வந்து பாராளுமன்றத்தை தெரிவித்தது வந்து சொல்லப்பட இது வந்து பார்த்தீங்கன்னா இன்று சமூக வலைத்தளங்கள் வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில முஸ்லீம் நபர்கள் வந்து அண்மை காலங்களாக அந்த நோன்பு காலமாக இருக்கிற பொழுதும் ஒரு சில தகாத வார்த்தைகள், தகாத வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே வந்து பயன்படுத்துவது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயம். சரி, அவற்றை தாண்டி யாழ்ப்பாணத்தினுடைய NPP அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் இளங்குமரன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, இந்த சர்வதேச விசாரணை வந்து தேவையில்லை அப்படின்றது. அதாவது வந்து 2009ஆம் ஆண்டு நடந்த போர்க்குற்ற விசாரணைகளோ அல்லது வந்து அது எதுவுமே தேவையில்லை, இது வந்து இன்றைய காலத்துக்கு வந்து அவசியம் இல்லாத விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு ஊடகங்களுக்கு வந்து செய்தி வெளியிட்டார். இந்த வேளையில வந்து எங்களுடைய சமூக வலையொலியில் இருக்கின்ற அல்ல சமூக ஊடகவியலாளர்கள் கேட்கின்ற கேள்வி, இந்த இழந்த 2,50,000 மக்களுக்கான தீர்வு என்ன, காணாமல் போன மக்களுக்கான தீர்வு என்ன, 55,000 போராளிகள் மடிந்திருக்கிறார்கள் அவர்களுக்கான தீர்வு என்ன, இவற்றுக்கெல்லாம் பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்ட பொழுது அதுக்கான சரியான பதில்கள் எதுவுமே இல்லை. ஆனால் சர்வதேச விசாரணை அப்படின்றது வந்து காலத்தை இழுத்து கொண்டு செல்கின்ற விஷயம். இவற்றையெல்லாம் விட்டுட்டு நாங்கள் இன்றைய நாளுக்கு என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு 2 லட்சம் மக்களுடைய வலிகள் அல்லது அந்த வலிகளை, அந்த குழந்தைகளை, அந்த பெற்றோர், அந்த மக்களை இழந்து தவிக்கின்ற அந்த உணர்வு உள்ள மக்களுக்கு வந்து சொல்லுகின்ற ஒரு NPP அரசாங்கத்தினுடைய பொறுப்பான ஒரு மக்களின் நாயகனாக இருக்கிற பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிற இளங்குமரனுடைய கருத்து இவ்வாறு அமைஞ்சது வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் 55,000 போராளிகள் இறந்திருக்கிறார்கள், மடிந்திருக்கிறார்கள். அந்த இறந்தவர்களுக்கான ஆத்மாவுக்கு வந்து சொல்கின்ற பதில் இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்களை வந்து இளங்குமரன் அவர்கள் வந்து எந்த விதமான சொந்த சுய யோசனையும் இல்லாமல் தன்னுடைய எழுந்த மானத்தில் கதைப்பதும் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இவைகள் வந்து இன்றைய வலையொலிகளில் அல்லது இன்றைய சமூக ஊடகங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இந்த விடயங்கள் இருக்கிறது அப்படின்றத வந்து சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.